பொருளியல் அறிந்திலம் எனவே. அத்தகை உணர்ந்தோர் உரைத்து உரைத்தேத்தும் அருட்பெருஞ் ஜோதியென் அரசே.
ஏகமோ அன்றி அநேகமோ என்றோ இயற்கையோ செயற்கையோ பிரித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பது போகமோ பிரிவோ ஒளியிலும் வெளியோ உரைப்பது எழுத்துணர்ந்துணர்ந்தோர் ஆகமுடலேத்த வழுத்த நின்ற.
தத்துவமாகிய நிலையில் நிலையில் சித்தியல் முழுதும் தெரித்தனம் அவைமைய சிவநிலை தெரித்திடச் சென்றோமே. ஒத்தன் நிலைக்கண் யாமும் எவ்வுலகும் உருவுறக் கரைத்து போயினும் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ் ஜோதியென் அரசே. தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தைத் தந்தனை தன்மயமாக்கிப் பொங்கும் ஆனந்த போகப் போக்கியனாய்ப் புத்தமு தருந்தியென் உளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ் ஜோதியென் அரசே.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.